கண்ணியத்துக்குரியவர்களே நம்மை எத்தூனை பேர் பஜருடைய தொழுகையை ஜமானத்தோடு தொழக்கூடியவர்கள் இங்கே பள்ளியிலே ஜமாஅதோடு ஃபஜ்ருடைய தொழுகை நிறைவேற்ற கூடியவர்கள் ஹய்யாலஸ்ஸலாஹ் ஹய்யாலஸ்ஸலாஹ் ஹய்யாலல் ஃபலாஹ் ஹய்யாலல் ஃபலாஹ் அஸ்ஸலாது கைருன் அல்லாஹ்வின் புரத்திலிருந்து வர அழைப்பை கூட ஏற்காமல் நம்முடைய வீடுகளில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எத்துணை பேர் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் கண்ணியத்துக்குரியவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழ கூடியவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமின் கொடுக்கக்கூடிய சிறப்புகள் என்ன தெரியுமா அல்லாஹு ரப்புல் ஆலமின் கடமையாக்கிய தொழுகையில் அல்லாஹுவிற்கு விருப்பமான தொழுகை அல்லாஹுடத்திலே ஒரு அடியானை நெருக்கமாக்கக்கூடிய தொழுகை அல்லாஹுடைய பகுலை அல்லாஹுடைய கிருபைகளை அல்லாஹுடைய அருளை அவனுக்கு கொடுக்கக்கூடிய தொழுகை நாளை மறுமையிலே அவனுடைய நெற்றியை அல்லாஹுடைய ஒளியால் ஆக்கக்கூடிய தொழுகை நாளை மறுமையிலே அவனுக்கு உதவி செய்யக்கூடிய தொழுகை சொலாத்து சுபோ பஜருடைய தொழுகை கண்ணியத்துக்குரியவர்களே அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமி சூரத்துல் இஸ்ராவுடைய எழுபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறார் நபியே சூரியன் சாய்ந்ததில் இரவின் இருள் சூழும் வரையில் சொலாத்துல் சொலாத்துல் அசுர் ஒசலாத்துல் மோகரிப் ஒசலாத்துல் இஷா என்று அல்லாஹ் ரப்பூல் ஆலமின் இந்த தொழுகைகளை நீங்கள் தொழுங்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு அல்லாஹ் பிரிக்கிறான் தொழுகையும் நீங்கள் தொழுங்கள் ரப்புல் ஆலமின் நபிக்கு அல்லாஹ் கட்டளை இடுகிறான் கண்ணியத்திற்குரியவர்களே ஃபஜருடைய தொழுகையை தொழக்கூடியவர்களே ஃபஜருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய மூமின்களே உங்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையிலே கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கிருவைகளை நீங்கள் அறிந்தால் நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இந்த உலகத்திலும் மறுமையிலும் கொடுக்கக்கூடிய அன்பை பாசத்தை மிகப்பெரிய அருள் கொடைகளை நீங்கள் அறிந்தால் எம்முடைய காதுகள் பஜருடைய அதானை கேட்ட பிறகும் வீடுகளிலே உறங்கிக் கொண்டிருக்காது அல்லாஹுடைய தூதர் முகமது சொன்னார்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள் இம்மா முஸ்லிம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சல்லாஹு அலி வசல்லமோடு நாங்கள் அமர்ந்திருந்த பொழுது பௌர்ணமி வெளிச்சத்தில் சந்திரனை நாங்கள் பார்த்தோம் அப்போது அல்லாவுடைய தூதர் கேட்டார்கள் நீங்கள் பார்க்கிறீர்களே இன்னக்கும் சத்தர

தொழுத நிமிடத்தில் இருந்து அன்றைய முழு தினத்துடைய பாதுகாப்பையும் அல்லாஹ் அவர்களுக்கு எடுத்துக் கொள்கிறார் அல்லாஹ்னு பாதுகாப்பிலே ஒருவர் சென்று விட்டால் அவரை யாராவது தீண்ட முடியுமா அவருக்கு யாராவது கஷ்டம் கொடுக்க முடியுமா அவருக்கு யாராவது சிரமம் கொடுக்க முடியுமா அவருடைய வாழ்க்கையில் தோல்வி என்பது இருக்குமா ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுங்கள் அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் நீங்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமானத்தோடு தொழுதால் அல்லாஹுடைய பாதுகாப்பிலே அல்லாஹ் உங்களை எடுத்து கொள்கிறான்

பள்ளிகளை மூமிங்களோடு தொழுகிறார்களோ அவர்கள் மீதி பாதி இரவு இன்றி வணங்கியதற்கு அல்லாஹ் சமமாக்குகிறார்கள்

<applause> لَأَتَوْهُمَا حَبْوًا

من صلى البردين دخل الجنة الله ليدخل النار يا ريت يا عصر لي تلقيه تولي لارق الله أبرق سبحان الله رب العالمين كم ليه من دماء فجروا ليتركي الله محمد الله صلى الله عليه الملائكة يتعاقبون فيكم ملائكة بالليل وملائكة பின்பகார் நம்முடைய தூதர் சொன்னார்கள் இரவுடைய மலக்குகளும் பகருடைய மலக்குகளும் பஜ்ருடைய நேரத்திலும் அஷருடைய நேரத்திலும் சங்கமிக்கிறார்கள் இருவரும் மாறி மாறி செல்லுவார்கள் அப்போது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பகருடைய இரவுடைய மலக்குகள் காலை பஜ்ருடைய நேரத்தில் அல்லாஹ்வை அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது அல்லாஹ் கேட்கிறார் கைஃபத்ரக்தும் இபாதி என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி விட்டு வந்தீர்கள் அவர்கள் சொல்லுவார்கள் அவர்கள் விட்டு வந்திருக்கிறோம் கண்ணியத்திற்குரியவர்களை தன் அடியார் தன் அடியார் பஜ்ஜுடைய நேரத்திலே அல்லாஹோய் வணங்கிக் கொண்டிருந்தால் அல்லாவிற்கு இரண்டு ரக்க ஆட்சிகளை தொழுது அல்லாவிற்கு சுஜோது செய்து கொண்டிருந்தால்

தொழுகை சிறந்தது என்ற அழைப்பை கேட்டு நீங்கள் அதை நோக்கி இருளிலே நடந்து சென்றால் நாளை மறுமையிலே அந்த இருள் உங்களுக்கு வெளிச்சமாக மாறும் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சல்லாஹு அலி வசல்லம் சொன்னார்கள் பஜருடைய தொழுகையை தொழுதல் அல்லாஹுவை நாளை மறுமையிலே பார்க்கலாம் பஜருடைய தொழுகையை தொழுதல் அல்லாஹுடைய பாதுகாப்பை பெறலாம் பஜருடைய தொழுகையை தொழுதல் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நுழையலாம் பஜருடைய தொழுகையை தொழுதல் நாளை மறுமையிலே அந்த தொழுகை வெளிச்சமாக வரும் பஜருடைய தொழுகையை தொழுதால் மலக்குகள் அல்லாஹ் சந்திக்கும் பொழுது இந்த அடியானை தொடக்கூடிய நிலைமையில் விட்டு வந்திருந்தால் கூறக்கூடிய வாய்ப்பை பெறலாம் தொழுகையை ஜமத்தோடு நாளை மறும பஜருடைய தொழுகை ஜமாத்தோடு தொழுதால் பாதி இரவு நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் அப்துல் ஆலமின் கொடுக்கிறான் பஜிரை மறக்கக்கூடியவர்களே பஜருடைய தொழுகையை தொழாமல் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களே பஜர் உங்களுடைய ஈமானை புதுப்பிக்க கூடியது உங்களுடைய வாழ்க்கையை பறக்கத்தாக்க கூடியது உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய அருளையும் அருள் வளங்களையும் கொடுக்கக்கூடியது தவறவிடாதீர்கள் தவறவிட்டால்

ஃபஜ்ருடைய தொழுகையை தவற விட்டால் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாமல் வீடுகளிலே உறங்கிக் கொண்டிருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் யார் ஃபஜ்ரை தொழாமல் இரவிலே உறங்கி காலை வரை விடியாமல் இருக்கிறார்களோ தா கரஜுன் பால ஷைத்தானு ஃபி உத்னை அவர்களுடைய இரண்டு காதிலும் ஷைத்தான் சிறுநீர் கழிக்கிறான் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹு அலி வசல்லம் சொன்னார்கள் ஷெய்தான் மூன்று முடிச்சுகளை இரவிலே போடுகிறான் காலை ஒவ்வொரு முடிச்சுகள் போடும் இன்னும் இரவு தூரமாக இருக்கிறது இன்னும் இரவு தூரமாக இருக்கிறது நீ உறங்கு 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 என்று சொல்லுகிறான் காலையிலே அவன் எழுகிறான் எழுந்து சுபஹான் அல்லா அல்லாவை புகழ்ந்தால் ஒரு முகிழ்ச்சி ஒரு முடிச்சு அவிழ்கிறது இரண்டாவது முடிச்சு அவன் எழுந்து ஒழு செய்ய செய்தால் இரண்டாவது முடிச்சு அவிழ்கிறது ஒதுவோய்

சோம்பேறிகளாக அவர்கள் கெட்ட ஆத்துமாவை சுமந்தவர்களாக எழுந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சல்லாஹ் அலிவசல்லம் சொன்னார்கள் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றவில்லை என்றால் அவர்கள் முனாஃபிகளுடைய முனாஃபிகளுடைய பட்டியலில் சேர்க்கப்படுகிறார்கள் ஃபஜருடைய தொழுகையை தொழுகவில்லை என்றால் நாளை மறுமையிலே அல்லாஹுடைய நூரில் இருந்து வெளிச்சத்தில் இருந்து தூரமாக்கப்படுகிறார்கள் ஃபஜருடைய தொழுகையை தொழவில்லை என்றால் நாளை மறுமையிலே அல்லாஹுடைய சந்திப்பை அவர்கள் அடைய முடியாது அல்லாஹுவை அவர்களால் பார்க்க முடியாது தொழுகையை தவற புறப்பட்டு வீடுகளிலே உறங்கிக் கொண்டிருந்தால் தொழுகையிலே பொழுபோ பொழுபோக்காக இருக்கக்கூடியவர்களுக்கு நாளை மறுமையிலே வயல் என்ற நரகம் அவர்களுக்கு இருக்கிறது பஜனுடைய தொழுகையை தவறவிட்டால் நாளை மறுமையிலே கை என்ற நரகத்துடைய நதியில் நரகத்துடைய ஓடையில் அவர்கள் அதை சந்திப்பார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் பாதுகாப்பானாக பஜிரை மறக்கக்கூடியவர்களே பஜிரை பஜிரை மறந்து வீடுகளிலே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்களே பஜனுடைய தொழுகையை

தவற விட மாட்டோம் இந்த உறுதி கொடுப்போம் அல்லாஹ் அதற்கு